கோயம்புத்தூர் மாவட்டம் அந்த குனியமுத்தூர் அந்த ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற சுகுணாபுரம் அப்படிங்கிற கிராமம் தான் எஸ்பி வேலுமணியோட சொந்த ஊர். எஸ்பி வேலுமணியோட தந்தை பழனிசாமி. பழனிசாமி ஒரு அதிமுக காரர். அவர் வந்து தன்னோட பையனை கூட்டிட்டு போய் அப்போ வந்து பேரூரோட எம்எல்ஏ இருந்த KP Raj கிட்ட வந்து, அண்ணா உங்களோட உதவிக்கு வந்து என்னோட பையனை வந்து உதவிக்கு வந்து வச்சுக்கோங்கண்ணே அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட வந்து விட்டுட்டு போயிடுறாரு. அப்படி KP ராஜுவோட உதவியாளராக தான் வந்து அரசியல் களத்துக்கே வேலுமணி வந்து அடியெடுத்து வைக்கிறாரு. முதல்ல வந்து சின்ன சின்ன கான்ட்ராக்ட் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து எடுத்து வந்து வேலுமணி பண்ண ஆரம்பிக்கிறாரு. அதே மாதிரி கட்சியில பார்த்தோம்னா அந்த நகர இளைஞரணி, நகர துணை செயலாளர் அப்படின்னு நகர அளவுக்கான அந்த பொறுப்புகள் அப்படிங்கிறது வேலுமணிக்கு வந்து கொடுக்கப்படுது. 2001 இந்த காலகட்டத்தில் வந்து எஸ்பி வேலுமணிக்கு அதிமுகவோட அமைச்சரவையில் பால்வளத்துறை அமைச்சராக இருந்த பாவே தாமோதரன் அவரோட அறிமுகம் அப்படிங்கிறதும் கிடைக்குது. அவரோட அறிமுகம் கிடைச்சதுக்கு அப்புறம் ஏற்கனவே நகர அளவிலான பொறுப்புல இருந்த எஸ்பி வேலுமணிக்கு மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி இது போன்ற அந்த பொறுப்புகள் அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிக்குது. அது மட்டுமல்ல, 2001 நடந்த அந்த உள்ளாட்சி தேர்தலையுமே அந்த குனியமுத்தூர் நகராட்சி நகர்மன்றத்தில் வந்து போட்டியிட்டு sp velumani நகர்மன்ற தலைவராகவுமே வந்து ஆகிறாரு.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.